அதுக்கு சிக்கலை சுவாமி நிவர்த்தி பண்ணணும். இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமான் இங்க வந்திருக்கார். இங்க வந்து தாயாரை பூஜை பண்ணி அம்பாள்கிட்ட சக்திவேல் வாங்கின ஸ்தலம். முருகனுக்கு 12 கரம் நமக்கு தெரியும். 11 ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துறார். போயிட்டு வரேன்னு அவர் சம்ஹாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போகணும். ஆத்துல எப்படி பழக்கம் சொல்லுவோம், குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா, கொல்ல பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசுல இருக்கா, அம்பாள்கிட்ட போய் சொல்லிட்டு போகணும்னு பரமேஸ்வரன் சொல்றார். இங்க வந்து சிக்கல்ல வந்து அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வர்றாரு. அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா வெடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை, சக்தி ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல். அப்பேற்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா, கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவாள்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் இங்க அழைச்சின்னு வரலாம். அந்த வியர்வை சிந்தும் வேலவனாக தன்னுடைய திருமேனி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை துளிகள் முத்து முத்தாக ததும்ப ததும்ப அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கழிச்சு வர சஷ்டி சம்ஹாரம், அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்பாள் தபஸ் இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம். அந்த வேல் வாங்கினோன்னு தான் முருகனுக்கு வேர்க்கிறது. ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்ததுன்னு இல்லாம இன்னைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய தேதியை சொல்லி இன்னைக்கு இத்தனை மணிக்கு மேல வேல் வாங்கினோன்னு நடக்கும்னு நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை சுவாமி நமக்கு கொடுத்திருக்கார். அவருக்கு சிக்கலை தீர்க்கும் சிங்காரவேலன் ஒரு பேர் உண்டு. சிங்காரவேலன்கிறது அருணகிரிநாதர் பாடல்ல வந்தது. அழகிய சிக்கல் சிங்காரவேலவர் சமரடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமாளேன்னு சம்ஹாரமூர்த்தியாவே அவரை பாடியிருக்கார். உற்சவ திருமேனியாகவே இங்கு சிங்காரவேலர், வைத்தீஸ்வரன் கோயில் எப்படி செல்வமுத்து போன சுவாமி உற்சவமூர்த்தியா இருக்காரோ அதே போன்று இங்கு சிங்காரவேலர் உற்சவ திருமேனியாகவே இருக்கின்றார். அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும். இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யட்சமாக இறைவன் இருக்கக்கூடிய வியர்வை சிந்தி நான் இருக்கேங்கிறத நமக்கெல்லாம் உணர்த்தக்கூடிய, குழந்தைக்கு வேர்க்குதுன்னா உடனே துண்டை எடுத்து தொடச்சி விட்டுருவோம். குழந்தைக்கு வேர்க்குதுன்னு விசிறி எடுத்துன்னு அத்தை ஓடி வருவா, மாமா ஓடி வருவா. ஆனா இங்க வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டி அந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்கே இருக்கின்றார். அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவரை தரிசனம் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா அருணகிரிநாதர் பாடியிருக்கார். மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும், பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயன்னு சிங்காரவேலரை பாடியிருக்கார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கும் குன்றாத வாழ்வை அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.